என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
எழுதுறேன்.
ஏன் அவளுக்கு நீங்க எழுதி கொடுக்குறீங்க? உங்க மிஸ்டர் செலவா?
நான் படிக்கும்போது இந்த மாதிரி ஹேண்ட் ரைட்டிங் நோட்டு கொடுப்பாங்க.
ஆ.
நான் படிக்கும்போது இந்த மாதிரி ஹேண்ட் ரைட்டிங் நோட்டு கொடுப்பாங்க.
ம்.
இந்த நோட்டில் வந்து அழகாக எழுதுவேன்.
ம்.
அவங்களே சொல்லுவாங்க, சொல்லிட்டு குட்டுலாம் போடுவாங்க. ஹேண்ட் ரைட்டிங் நல்லா இருந்தனால தான் என்னவோ தலையெழுத்து நல்லா இல்லாமல் போச்சு.
ம். அப்படிங்களா? குத்தி காட்டுறீங்களோ?
அதான் சரி ஒரு லைன் எழுதி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு என் மகள்கிட்ட வாங்கியிருக்கேன்.
சரி சஞ்சனா, இது வந்து உங்க இது தமிழ் ஹேண்ட் ரைட்டிங் வந்து தனி மிஸ் வருவாங்களா இல்லை தமிழ் மிஸ் தான் தமிழ் ஹேண்ட் ரைட்டிங்குமா?
தமிழ் மிஸ் தான்.
நான் சொல்லி கொடுக்குறேன். அமராவதி மிஸ் தானே, இந்த போட்டு கொடுக்குறேன். இனியன் உன்னோட பேக் எடு.
ஐயோ,
பேனா பிடிக்கவே வர மாட்டேங்குதுடி.
ஆமா
டைல்ஸ் வேலை பார்க்கறதுக்கு பென்சில் அப்படி காதில் வச்சு வச்சு வேலை பார்ப்போம்ல, அந்த மாதிரி பார்த்து பேனா பிடிக்கவே வர மாட்டேங்குது.
ஆமா, ஓகே. அதில் என்ன தமிழ்ல என்ன எழுதிருக்காங்க அதை படிங்க பார்க்கலாம்.
எழுதுங்க.
ஹலோ.
உள்ளுவதெல்லாம் உயர் உள்ளல் உள்ளல்.
உயர் உயர் உள்ளல், இதுக்கு அர்த்தம் என்ன?
முயற்சி பண்ற எல்லாமே வந்து நல்லபடியாக தான் ஆகும் அப்படின்னு.
அதுக்கு அது மீனிங்கே இல்லை. அங்கிட்டு எடுங்க, அங்க என்ன கொடுத்துருக்கு அந்த சைடு,
ஆமாடி. எது? யாதும் ஊரே யாவரும் கேளீர்.
அதுக்கு என்ன அர்த்தம்?
இதை மட்டும் இதுக்கு ஒன்று சொல்லவா?
ஆ
யாதும் ஊரே யாவரும் கேளீர்.
ஆ.
இதை வந்து யாருமே பின்பற்றுறதில்ல.
அதுக்கு என்ன அர்த்தம்?
என்னது
அதுக்கு அர்த்தம்
அதுக்கு அர்த்தம்? வந்து எல்லாமே நம்ம ஊர் தான்.
ம் ம்
யாவரும் கேளீர், யாதும் ஊரே எல்லா எல்லாரும் எல்லாம் இல்லை இல்லை இருப்பா இருப்பா சொல்றேன். யாதும் ஊரே யாவரும் கேளீர், எல்லாமே நம்முடையது அப்படிங்கிறத வந்து எல்லாருக்கும் சொல்றது தான் யாதும் ஊரே யாவரும்.
ஆ ஆ
எல்லா ஊரும் நம்ம ஊர் தான்.
ம்
எல்லா மக்களும் நம்ம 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 மக்கள் தான் சொந்தக்காரங்க. அப்படி வேற்றுமை பார்க்காம வாழ்றது தான் அந்த இது யாதும் ஊரே யாவரும் கேளீர்.
ம் ம். ஓகே ஓகே ஓகே, படிங்க படிங்க படிங்க.
பள்ளிக்கூடத்தில் யாதும் ஊரே யாவரும் கேளீர். பள்ளிக்கூடத்தில் ஸ்கூலில் தான் வந்து ஜாதி சான்றிதழ் கேட்குறாங்க. என்ன பண்ணுறது?
Hi ammuarasan families, happy Sunday. Okay, முக்கியமாக ஒன்று காட்டுறேன் வாங்க. இன்னைக்கு காலையில பார்த்தீங்கன்னா சண்டே, எப்படி மழை பெய்யுதுன்னு பார்த்தீங்களா? காலையில அப்படியே வந்து குளு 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 குளுன்னு அப்படியே ஜன்னல்ல வந்து ஒரு சாரல் காத்து சூப்பராக இருக்கு. காலையில எங்களை வந்து மழை வந்து welcome பண்ற மாதிரி இருக்கு. காஃபி டீனா வச்சு குடிச்சாச்சு. ஆனா இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து ஸ்டடி டைம். ஏன்னா இதுக்கு முதல் காரணம் வந்து இந்த உட்காந்துருக்கான் பாருங்க, இவன் தான். இவன் பேர் வந்து இனியன். என்ன பண்றான்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளிக்கிழமை அதாவது ஃப்ரைடே கொடுக்குற ஹோம்ஒர்க் எழுதுனா சாட்டர்டே லீவு, நாளைக்கு எழுதிக்கிறேன்னு சொல்கிறான். சாட்டர்டே எழுதுன்னு பார்த்தீங்கன்னா சண்டே எழுதிக்கிறேன்னு சொல்கிறான்.
ஏன் ஏன் ஏன்
சண்டே எழுதுன்னு சொன்னா நான் மண்டே எழுதிக்கிறேன்னு சொல்கிறான்.
இது நல்லா இருக்கோ?
ஹோம்ஒர்க்கே முடிக்க மாட்டேங்கிறான், ஸ்கூலில் எழுதவே மாட்டேங்கிறான்னா அவங்க மிஸ்ஸு இனியன் வந்து கிளாஸ் ஒர்க் முடிக்க மாட்டேங்கிறான், ஹோம்ஒர்க் முடிக்க மாட்டேங்கிறான் ஏங்கிற மாதிரி
இது எப்படியா இருக்கு? எப்படியா இருக்கு?
அது உனக்கு அப்படி வராது,
கேட்குறாங்க.
சாஃப்டியா இருக்கு?
படிக்கவே மாட்டேங்கிறான்.
வரேனே. அதுதான் நான் எப்படி இப்படி இருக்கணும்.
கேட்டால் நான் இவன் கூட உட்காரணுமாமா, நான் இவன் கூட உட்காந்தே இருந்தால் இவன் எழுதுவானாமா.
அடுத்த லைன் எழுதுறேன் பாரு.
அப்படியா? அதனால காலையில் டீ மட்டும் வச்சு குடிச்சிட்டு எந்த வேலையுமே பார்க்கல. ஏன்னா ஈவினிங் வந்து கண்டிப்பாக வந்து படிக்க வைக்க முடியாது. அதுவும் சண்டே ஈவினிங் வந்து, ஏன்னா நம்ம வந்து சமைக்கிறோம், சாப்பிட்றோம், சாப்பிட்டு முடிக்கவே மதியம் 2 ஆயிருதா, அப்படியே டயர்டில் கொஞ்சம் ரெஸ்ட் எடுப்போம். அதுக்கப்புறம் பிள்ளைங்க சண்டே கொஞ்சம் தூங்கிருங்க. அதில் எழுப்பி நான் வந்து ஹோம்ஒர்க் பண்ண வைக்கிறது ரொம்ப கஷ்டம். ஸோ இப்போ ஒரு 1 hour half an hour time எடுத்து இவங்களுக்கு ஹோம்ஒர்க் எழுத வச்சுட்டு தான் நம்ம வந்து காலை டிஃபன் ரெடி பண்ண போகிறோம். ஓகேவா? ஏய் இந்த இருங்கங்க, என்னைய பாருங்க.
ம். ஓ
ஏய் இப்படின்னா எழுதுனா மிஸ். ஏய் என்ன சஞ்சனா, கொஞ்சமா அறிவு இருக்கா? இப்படி அவர்கிட்ட நோட்ல எழுத வர்றியா? மிஸ் கேட்க மாட்டாங்களா?
ஏ எழுத்தே வர மாட்டேது. இங்க பாரு, கோணம் உணவுமாது.
கொடுங்க நோட்டை, நோட்டை கொடுங்க, நோட்டை கையில் கொடுங்க, கையில் கொடு.
ஏண்டி படிக்க விட மாட்டியா நீ?
படிக்க நான் விடுறது இல்லைங்க. பாருங்க, இது வந்து அவங்க அப்பா எழுதியிருக்கிறாங்க.
நீ என்ன டீச்சர்?
இது வந்து சஞ்சனாவுடைய ஹேண்ட் ரைட்டிங். எவ்வளோ பாருங்க, இவ்வளவு டிஃப்ரெண்ட்ல எழுதுனா அவங்க மிஸ்ஸு கேட்பாங்களா கேட்க மாட்டாங்களா? என்ன விளையாட்டு பண்ணிக்கிட்டு இருக்கியா? ரஃப் நோட்ல உங்க அப்பா எழுத சொல்ல வேண்டியதானே? என்னைய பாரு, எக்ஸாம் எழுத கூட்டிட்டு போறியா?
ஆ ஆ வேணாம், இந்த ஹேண்ட் ரைட்டிங் நல்லா இல்லை. எக்ஸாம்லலாம் எப்படி எழுதுவாங்களோ.
ஏன் நல்லா இல்லையா?
அதான்
ஆமாப்பா, என்னப்பா இது லாவ இந்த ஒரு கோடு போட்டு இன்னொரு கோடை போடுவாங்க.
இரு, நான் எழுதி ரொம்ப நாள் ஆச்சு, அதனால அப்படி வருது.
கேட்கல கேட்கல. என்ன சொன்ன என்ன சொன்ன?
லாக்கு வந்து குட்டியோண்டு இந்த மாதிரி குட்டியோண்டு கோடு போட்டுட்டு மறுபடிக்கும் பெரிய கோடு போடுவாங்களாமா.
சரி நீங்க போடுற லாவா காட்டுங்களேன்.
உங்க போடுற எழுத பாருங்க.
இவங்க போடுற எழுத பாருங்களேன்.
கே இது இது காவாது.
அதுக்கு முன்னாடி அது காவாது யாவா, இது யாவாது?
ஆ சரி விடு. ஊவை பாரு, ஊவை பாரு. இது ஊவா?
நீ எப்படி அவருடைய ஹேண்ட் ரைட்டிங் நல்லா இல்லைன்னு சொல்லுவ?
சரி அவங்க போடுற இல்லை பாரு.
அவங்க போட்டிருக்க லாவை பாருங்க, அவங்க போட்டிருக்க லாவை பத்தியா?
இது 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 இம்மை பாருங்க, வாவா பாருங்க, அவங்க மூஞ்சி மாதிரியே இருக்கு.
இனியன் ஓன் நோட்டு எடு, இனியன் ஓன் நோட்டு எடுங்க. என் செல்லம்.
இது வந்து இங்கே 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 அடுத்து அடுத்து ஒன்று காட்டுறேன். அடுத்து என்னமோ ஒன்று பார்த்தேன்டி, அது தெரியலடி. இங்கே இரு, நூவை பாரு, அவ வாயில இருக்க பல்லு மாதிரி இருக்கு, சூத்த பல்லு மாதிரி.
இனியனுடைய ஹேண்ட் ரைட்டிங் பாருங்க. இப்ப இனியன் வந்து மாஸ் ஹீரோ. தமிழ் நோட் எடுங்க, தமிழ் நோட் எடுங்க, மேக்ஸ் நோட் எடுங்க.
அது எடுக்கிறதுக்குள்ள வீடியோ முடிஞ்சிருங்க.
இல்ல ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட்ல கூட கேட்டிருந்தீங்க, இனியன் வந்து ஹேண்ட் ரைட்டிங் பண்றதுன்னா வீடியோல போடுங்க, ஏன்னா என் குழந்தைங்களுக்கும் இப்பதான் எல்கேஜி சேர்த்திருக்கோம், அந்த குழந்தைங்களுக்கு யூஸ் ஆகுங்கிற மாதிரி சொல்லியிருந்தீங்க. இனியன் நோட்டை பாருங்க. ஆ புக் ஃபர்ஸ்ட் நாள் பேஜே, ஃபர்ஸ்ட் நாள் யூகேஜி ஃபர்ஸ்ட் நாளே பாருங்க அப்படி ஸ்டார்.
ம்
என்னுடைய ஹேண்ட் ரைட்டிங் இதுதான், மாசம் எழுதுவோம் பார்த்துக்கிறீங்க. என் குழந்தைங்க இதுக்கு வந்து குட்டு. இனியன் வந்து பக்காவாக எழுதுவான். இதுதான் இனியனுடைய மேக்ஸ் நோட்டு. ஏன்னா அது வரைக்கும் இது வந்து அவனுடைய இங்கிலீஷ் ஹேண்ட் ரைட்டிங். ONE இந்த மாதிரினா, அதாவது இந்த நம்பர் நேம்ஸ் எழுத சொல்லிடுவாங்க. அதுக்கடுத்து தமிழை காட்டுறேன்.
அம்மாவே பாதி கை பிடிச்சி தான் இது சொல்லி தராங்க.
மனசாட்சியோட இது வந்து பார்த்தீங்கன்னா
அப்படின்னா இல்லவே இல்லை.
ஐயோ,
இனியனுடைய தமிழ் ஹேண்ட் ரைட்டிங் எவ்வளோ அழகா எழுதியிருக்கான் பாருங்க.
அழகா இருக்கா?
இனியன் வந்து சூப்பரா எழுதுவான்.
ஐயோ,
இங்க பாருங்க, இது மெய்யெழுத்துக்கள் எழுதியிருக்காப்புல, எப்படி அழகா எழுதியிருக்கான் பாருங்க. இனியனுக்கு வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மைண்ட்ல வச்சுக்கிருவான். இவனுக்கு வந்து கை பிடிச்சி எழுதுறதில்ல. இப்போ நம்ம எழுதி கொடுத்துருவேன். இப்போ இக்கு இங்குனா அம்மா இக்கு இது எல்லாமே சொல்லுவான். மெய்யெழுத்துக்கள் சொல்லுவான். இக்குல இருந்து இன்ன வரைக்கும் சொல்லுவான். நான் சொல்லணும், இக்கு எழுது, இக்கு எப்படி எழுதணும் அப்படின்னா இந்த மாதிரி stand up, standing line, sleeping line, ஒரு கர்வ் போடு அப்படி நம்ம எழுதி காமிச்சோம்னா அதே மாதிரி போட்டுருவோம். எல்லாமே ஹேண்ட் ரைட்டிங் வந்து பக்காவாக எழுதுவான் பார்த்துக்கிறீங்க. இந்த ஓ வந்து இப்போதான் நான் வந்து சொல்லி கொடுத்தேன். ஓ மட்டும் தான் கொஞ்சம் வராமல் இருந்துச்சு. இப்போ வந்து ஓ வந்து ஓகே ஓரளவு ஓ போடுறான். மற்றபடி தமிழ் எழுத்துக்கு உயிரெழுத்துக்கள் வந்து எல்லாமே எழுதுவான்,
ஏய் ஓ போடுவீங்களடா? ஆ பாரு, ஓ போட்டுருவாண்டி அதெல்லாம்.
எல்லாமே எழுதுவாப்புல.
ஓ போடு.
ஓகே, இன்னைக்கு வந்து சண்டே வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் வந்து ஸ்டடி டே தான். மார்னிங் ஸ்டடி டே முடிச்சுட்டு தான் மார்னிங் டிஃபனே ரெடி பண்ண போகிறேன். மாவு கொஞ்சம் தான் இருக்கு. என்ன டிஃபன் வேணும்?
ரஃப் நோட்ல பாரு.
இடியாப்பம் தேங்காய் பால் வச்சு தரவா?
சரி.
இடியாப்பம்
ரஃப் நோட்ல எல்லா ஸ்டார்,
எல்லா ஸ்டாரும் போட்டிருக்காங்க பாத்தீங்களா என் மையனை?
என்னப்பா அப்போ என்னது?
ரஃப் நோட்ல நிறைய ஸ்டார் போட்டிருக்காங்க.
ஆ அப்படியே ஸ்டார் போட்டிருக்காங்களோ? இந்த ஸ்டார்லாம் சும்மா போட்டு வர்றதுங்க.
ஏன்னா அவனுக்கு வந்து இல்ல இல்ல, ஏன்னா இனியனுக்கு இரு சொல்றேன்.
ஆ
இனியனுக்கு வந்து கிளாஸ் ஒர்க்கை முடிக்கிறதுக்கு முன்னாடி ரஃப் நோட்ல தான் நிறைய டைம் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு தான் கிளாஸ் ஒர்க் நோட் எழுத சொல்லுவாங்க. சரி, நீங்க அவனே காட்டுறான். ஃபர்ஸ்ட் பேஜ்ல இருந்து காட்டுத்தாங்க. ஃபர்ஸ்ட் பேஜ் பார்த்தீங்கன்னா
ஃபர்ஸ்ட் பேஜில் கிரிக்கிற வச்சிருப்போம்.
ஃபர்ஸ்ட் பேஜ் பார்த்தீங்கன்னா ஏபிசிடி தான் காட்டுவோம். குட்டு ஸ்டார்லாம் போட்டிருக்காங்க வச்சலாம். அவங்க வந்து ப்ளூ இங்கில் போட்டிருக்காங்க மேமு. இனியனுடைய ஸ்மால் கேபிட்டல் எழுதுவான், ஸ்மால் எழுதுவான், பபுள்ஸ் எழுதுவான். இனி பபுள்ஸ் கேளுங்க. இனி இங்கே பாரு, பபுள்ஸ் சொல்லு, அங்கே பார்த்து சொல்லு, கேமரா பார்த்து.
பபுள்ஸ் சொல்லு.
ammuarasan.
A E I O U vowel.
வவ்வல் சொல்லும்போது வாய் ஏன் அப்படி போகுது? ஏ ஐ ஓ you vowels.
அப்புறம் பார்த்தீங்கன்னா இது இனியனுடைய வந்து என்ன சொல்றது ஃபர்ஸ்ட் டேம் புக்கு.
இது ஸ்டார்.
இது வந்து ஒரு 3 செட் ஆஃப்
இது என்னமா?
அதுமா புவர் சொல்லியிருக்காங்க. PQR வந்து நீ ஒழுங்கா எழுதணுமா, அதை வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. PQR அது வந்து எழுதாம இந்த இடத்துல எழுதாம விட்டுட்டியா PQR.
இது ஸ்டார்.
ஏய் பிள்ளைய படிக்கிட்டேன் போ, டிஃபன் ரெடி பண்ணு.
அம்மா பாரு ஸ்டார் போட்டு.
டிஃபன் ஐயோ
ஸ்டார்.
ஆ ஸ்டார் ஸ்டார் தான், போதும் போதும்.
இங்க ஸ்டார். இங்க ஸ்டார்.
இது ஞாபகம் இருக்கா? நானா இப்படிதான் ஸ்கூல் படிக்கல எத்தனை மிஸ் ஸ்டார் போட்டிருக்காங்க, கவுண்ட் பண்றது 1 2 3 அதே மாதிரி எத்தனை குட்டு போட்டிருக்காங்க. எப்படின்னா நான் கிளாஸ் ஒர்க் நோட்ல கவுண்ட் பண்ணுவோம்.
ஏ
நீங்க அப்படி கவுண்ட் பண்ணிருக்கீங்களா?
இல்லையே,
கவுண்ட் பண்ணியிருந்தீங்க. அதாவது 90s நான் வந்து எப்போ பார்த்தேன் பார்த்தீங்கன்னா 90.
நாங்கள் வாங்கினா தானே கவுண்ட் பண்ணுறதுக்கு.
மா, இங்க பாரு ஸ்டார். இங்க பாரு ஸ்டார். ஒண்ணு கூட வாங்கியிருக்க மாட்டீங்க.
வாங்கவே மாட்டோம்
இங்க ஸ்டார். இங்க ஸ்டார்.
ஆமா, ஃபுல்லாவே என் மாதிரி ஸ்டார் தான்
இங்க ஸ்டார்.
நாங்கள்.
வாங்கியிருக்காப்ல.
ஏய் நாங்கள் வந்து
இங்க ஸ்டார்.
ஆமாடி செல்லம், இங்க ஸ்டாரு.
அடே அடே போதும்டா, அடே போதும்டா போதும்டா.
இந்த பேஜ் முடிக்கிற வரைக்கும் ஸ்டார் தான் வாங்கியிருக்காப்ல குழந்தை. போதும் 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 போதும்.
இங்கே இரு.
இங்கே
அடே போதும், நீ போய் சமைக்கிற ஸ்டார் சொல்லிட்டே இருக்கான்.
சரி சரி, நான் இதுல ஒரு விஷயம் சொல்ல நினைச்சேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா சஞ்சனாவுடைய ப்ரௌன் ஷீ அவளுக்கு புக் எல்லாமே இந்த மாதிரி இந்த டைப் ஆஃப் வந்து ஷீட் போட்டு கொடுத்துருக்கேன். ப்ரௌன் ஷீட்டு
இது வந்து அம்மா வந்து பின்னாடி திருப்பி போட்டிருக்காங்க. ஏன்னா இப்படி திருப்பி போட்டா குத்தும்னு ஆகும்.
குத்தும் இது ஒரு சொர சொரப்பா இருக்கிற மாதிரி இருக்கு. இது கொஞ்சம் ஷைனிங்கா இருக்குன்னு. இனி எனக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த அட்டை வந்து இந்த இவனே சூஸ் பண்ணான்.
சூப்பரா இருக்கு, சூப்பர்.
சூப்பர்.
இதுவும் இனி எனக்கு திருப்பி தான் போட்டிருக்காங்க.
இனி எனக்கு ஏன் இதை சூஸ் பண்ணா அவன் ஏன்னு கேட்டீங்கன்னா, இனியன்னு சொல்லிட்டான், அம்மா எனக்கு நீங்க அட்டை போட்டு கொடுக்குறீங்க, அது எந்த புக்குன்னு எனக்கு தெரியலம்மா, அதனால எனக்கு வந்து தெரியிற மாதிரி அட்டை போட்டு கொடுங்கம்மான்னு கேட்டான். அவன் சொன்னதுக்காக நான் வந்து இந்த ஷீட்டை போய் வாங்கிட்டு வந்து போட்டேன். ஏன்னா இவனுக்கு வந்து இப்போ வந்து நல்லா விசபிளா தெரியும் அவனுக்கு என்ன புக்கு. இப்போ ப்ராக்டிஸ் புக் எடுங்க, அவங்க மிஸ் இப்படி புக்கு காமிச்சு இந்த புக்கை எடுங்கப்பா அப்படி சொல்லையில அவனுக்கு கரெக்டாக எடுக்கிறதுக்கு வசதியா இருக்குங்கிறதுக்காக நான் வந்து இந்த ஷீட் போட்டேன். இனியனுக்கு வந்து அறிவு இருந்து சொல்றேன்.
அவன் வயசுக்கு அவனுக்காவது அந்த அறிவு வந்திருக்கே.
நான் எல்கேஜில வந்து இந்த ஷீட் போடல, இந்த ஷீட் தான் போட்டு கொடுத்தேன் எல்கேஜில. ஸோ அதனால அவனுக்கு வந்து சொல்லவும் நான் நோட்டு எல்லாத்துக்குமே சேம் இதே மாதிரி அவனுக்கு போட்டு கொடுத்துட்டேன். ஓகே, இந்த இனியன் வந்து படிப்பாரு, திருவாரு, எழுதுவாரு. இப்படிதான் இந்த பென்சில் வந்து இனியனுக்கு வந்து ஒன் டே வந்து ஒரு பென்சில் வர்றதே கஷ்டம். இனியனுக்கு வந்து நான் கூடயே இருக்கணும், கூட இருந்தா எல்லாமே முடிப்பான். நீங்க நான் கூட இருந்தா எல்லா வேலையும் முடிப்பீங்களா?
நீ கூட இருந்தீன்னா அவ்வளோதான்.
ஆனா நான் எனக்கு வந்து நீங்க கூட இருந்தா எல்லா வேலையும் முடிச்சிருவேன்.
பாட்டு பாடிட்டே முடிச்சிருவாங்க அம்மா.
என்ன ஓகேவா? சரி, எங்க வீட்டுக்கு ஒரு புது வர வந்திருக்கு, வாங்க காட்டுறேன். அந்த வீடியோ வந்து உங்களுக்கு அன்பாக்சிங்ல இருந்து சர்ப்ரைஸா காட்டலாம் தான் நினைச்சேன்.
கலர் பென்சில் இருக்குது. அப்பா உனக்கு சொல்றேன், அப்பா உனக்கு எழுதி காமிக்கிற மாதிரி எழுதிடணும் சரியா?
பட் சில சில போன வாரத்துல இருந்து எனக்கு இவருக்கு சில பல மன கசப்புகள், அதனாலேயே எங்களுக்கு வந்து இந்த சேனல்ல வந்து கொஞ்சம் வீடியோஸும் இந்த வீக் வரவே இல்லை.
அப்பா உங்க அப்பதான் டிக் போட்டு ஸ்டார் போட்டு
என்னன்னே தெரியல, நல்லா தான் இருக்கிறோம், திடீர்னு சண்டை வருது. கொஞ்சம் நானே மனசு நினைப்பேன், நம்ம கொஞ்சம் சிரிச்சு சந்தோஷமா இருந்துட்டா கடவுளுக்கே பொறுக்காது போல அப்படிங்கிற மாதிரி தான் நான் நினைச்சுப்பேன். ரொம்ப சண்டை, சில சில மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், அப்படியே சண்டை ஆயிடுச்சு. என்ன வாய் மூடிட்டு இருக்கிறீங்க? என்ன சண்டை காரணமே அவர் தான்.
எல்லாரும் இல்லை, வீடியோவில் ஜாலியாக இருக்கிறத பார்த்து எல்லாரும் கண்ணு வைக்கிறாங்கன்னு நினைக்கிறேன்.
அப்படிலாம் இல்லை. சரி வாங்க, புது வரவை காட்டுறேன். ஓகே, நீங்க எல்லாம் ஆசைப்பட்டபடி நான் வந்து புதுசா அடுப்பு வாங்கிட்டேன்.
அடுப்பை விட மூஞ்சி பளபளன்னு ஆகுது சொல்லும்போது.
ஆமா, அது கொஞ்சம் ஹாப்பி தான். ஓகே, என்ன அடுப்புன்னு பார்த்தீங்கன்னா பட்டர்ஃப்ளை ஏசிஇன்னு பட்டர்ஃப்ளையே 2 பர்னர் வாங்கிட்டேன். 3 பர்னர் வாங்கலான்னு ஒரு ஐடியால தான் இருந்தேன். நம்ம அந்த பழைய அடுப்பு கொடுத்துட்டு வாங்கினா 3 பர்னர்ல தான் வாங்கணும் அப்படின்னு நினைச்சேன். ஆனால் 3 பர்னர் வாங்குறதுக்கு வந்து நம்மளுக்கு வந்து கிச்சன் டாப்பே பாருங்க ரொம்ப கம்மி. இதை வந்து நான் பாத்திரம் கழுவி வைக்கணும். கழுவி வச்சு கீழே எடுத்து வச்சிருவேன். ஃபர்ஸ்ட் இந்த இடம் ஓகே, நம்ம சமைக்கிற திங்ஸ் இங்கே வச்சுப்பேன். ஓகே தான். இருந்தாலும் இது 3 பர்னருங்கிற போது கொஞ்சம் அளவு பெருசாக வரும். நான் அப்புறம் மற்ற இந்த மாதிரி டப்பா, வாட்டர் பாட்டிலு, ஒரு கறி துணியோ மற்றதுன்னா எங்கே வைக்கிறது? சரி வேணாம். இதை விட அது 1000 ரூபா ஜாஸ்தி சொன்னாங்க. இந்த அடுப்பு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 2800 ரூபா.
ம்.
3000க்கு சம்திங் சொன்னாங்க. நம்மளுக்கு அப்போ எப்படியும் கம்மி பண்ணி கம்மி பண்ணி, ஏன்னா நம்ம ரெகுலராக ஒரு கடையில் வாங்குவோம், அந்த கடையில் தான் வாங்கணும். சூப்பராக எரியுது. இனிமேல் வந்து எனக்கு வந்து சமையலுக்கு வந்து இனிமேல் லேட் ஆகாது. மின்னல் நேரத்துக்கு சமையலை முடிச்சிருவேன்.
சமையலுக்கு லேட் ஆகிறது அடுப்பில் இல்லடி, ஆள் இல்லை.
சீக்கிரம் எந்திரிக்கணும், சமைக்கணும், ஒரு வேலையை சீக்கிரம் செய்யணும் அப்படின்னு இருக்கணும்.
ஓகே, சூப்பரா வந்து அடுப்பு எரியுது. நேற்று நைட்டு வாங்கினோம். நம்ம அடுப்பை வந்து அங்கே போய் சர்வீஸ் கொடுத்துட்டோம். கடையில் சர்வீஸ் கொடுத்துட்டு ஏன்னா அந்த அடுப்பு வந்து ரொம்ப சென்டிமெண்டான அடுப்பு. அந்த அடுப்பு வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல வந்து நான் கல்யாணம் பண்ணிட்டு வந்த புதுசுல ஒரு 2 மாசம் 3 மாசம் எங்கள் அம்மா அப்பா சேர்ந்த பின்னாடி எனக்கு வந்து ஒரு மண்ணெண்ணெய் ஸ்டவ் வாங்கி கொடுத்தாங்க. அந்த மண்ணெண்ணெய் ஸ்டவ் நாளடைவில் பார்த்தீங்கன்னா மண்ணெண்ணெய் கிடைக்காம போயிடுச்சு, ரொம்ப டிமாண்ட் ஆயிடுச்சு. ஸோ அதோட சஞ்சனா பிறந்ததுக்கு முடிச்சுட்டு சஞ்சனாவை நான் காய்ச்சி ஊற்றி, நம்ம கிராமத்து சைடு அப்படி சொல்லுவாங்க, ஃபர்ஸ்ட் குழந்தை பிறந்துட்டு அம்மா வீட்டுல இருந்து இவங்க, அதாவது இவங்க வந்து காய்ச்சி ஊற்றி எங்களை கூட்டிட்டு வருவோம்னு சொல்லுவாங்க. அவ கூட்டிட்டு வந்த அன்னைக்கு எனக்கு வந்து ஸ்டவ் அடுப்பு வாங்க இவர்கிட்ட வந்து ஒரு 2000 கொடுத்தாங்க. அப்ப எப்ப 2015 கொடுத்தாங்க. அந்த 15ல 16 இருக்கும்லங்க, 15 தான். 15ல கொடுத்த காசுக்கு வந்து இவர் வந்து நம்ம ஊர்ல வந்து ஐடியல் அப்படின்னு ஒரு பிராண்ட்ல அடுப்பு வாங்கி கொடுத்தாரு. செம்ம அடுப்பு பாத்துக்கிறீங்க. அந்த அடுப்பு மொத மொத என் வாழ்க்கையிலே மொத முதல்ல இவர் அடுப்பு வாங்கி கொடுத்ததை நான் கேஸ் ஸ்டவ்ல சமைச்சிருக்கேன். அதுக்கு வரைக்கும் எங்க முன்னாடி எங்க வீட்டுல வந்து நான் வந்து பிறந்து வளர்ந்ததுல இருந்து கேஸ் ஸ்டவ்ல சமைச்சது கிடையாது. நம்ம விறகடுப்பு, அதுக்கப்புறம் மண்ணெண்ணெய் ஸ்டவ். கல்யாணத்துக்கு அப்புறம்
தெரிஞ்சுக்க புருஷனோட மகிமை என்ன அப்படின்னு.
கல்யாணத்துக்கு அப்புறமும் எங்க வீட்டுல எனக்கு மண்ணெண்ணெய் ஸ்டவ் தான் வாங்கி கொடுத்தாங்க. மண்ணெண்ணெய் ஸ்டவ் மண்ணெண்ணெய் இல்லைங்கிறதுக்காக நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன். அதனால அம்மா சொல்லிட்டாங்க, சரி குழந்தைய வச்சுட்டு மண்ணெண்ணெய் ஊற்றணும் அடிக்கணும் அந்த இது கஷ்டமா இருக்கும்னு சொல்லிட்டு எங்க அம்மா சரி இல்லை தம்பி நீங்க இதை வாங்கி கொடுங்க. அதுக்கு முன்னாடி அம்மா வீட்டுல வாங்கிட்டோம். அந்த அந்த சஞ்சனா டெலிவரி டயத்துல அம்மா வீட்டுல கேஸ் ஸ்டவ் யூஸ் பண்ணி பார்த்துட்டேன்னா ஸோ நீங்க வாங்கிக்கிறீங்க அப்படின்னு சொன்ன பின்னாடி இவர் எனக்கு வாங்கி கொடுத்தாரு. சிலிண்டர் எல்லாமே என்னுடைய ப்ரூஃப், ஆதார் கார்டு, என்னோட ஆதார் கார்டு கொடுத்து எல்லாமே நான் தான் வாங்கினேன் பார்த்துக்கோங்க. இவர் வந்து சும்மா ஒரு உப்புக்கு சப்பானி மாதிரி வாங்கி மட்டும் தான் கொடுத்தாரு. மத்தது
பிஞ்சு போகும் பிஞ்சு, உப்புக்கு சப்பானியா?
ஆமாங்க, சிலிண்டர் காசு வந்து சஞ்சனா
நீங்கள் எல்லாரும் சேர்ந்து ஆம்பளைங்களை பூரா அப்படி ஆக்கிட்டீங்க. ரேஷன் கார்டு லேடிஸுக்கு தான் வரணும், குடும்பத்துக்கு மானியம் வரணும்னா லேடிஸுக்கு தான் வரணும், இதுக்கு லேடிஸ் தான், அதுக்கு லேடிஸ், எதுக்கு லேடிஸ்னு லேடிஸ் லேடிஸ்னு சொல்லிட்டு இப்போ எல்லாத்தையும் எங்களை மட்டம் தட்டிட்டிய.
இல்லப்பா லேடிஸ் இல்ல. நான் எதுக்கு நான் இதை சொல்றேன்னு பாத்தீங்கன்னா, அடுப்புக்கு அம்மா ஒரு 2000 2000 கொடுத்து அடுப்பு வாங்கிக்கிற சொன்னாங்க. சிலிண்டர் வந்து அந்த டைம் வந்து சஞ்சனா பிறந்து ஜிஹெச்ல பிறந்தனாடி அந்த ஒரு அமௌண்ட் வந்துச்சு, ஒரு 8000 வந்துச்சு பாத்துங்க. அட் அ டைம்ல எனக்கு ஏறிச்சு 4000 4000 அட் அ டைம்ல.
அட்ட டைம்னா என்னடி?
உடனே உடனே
உடனே சொல்லு. அதானே அட்ட டைம்.
4000 4000 8000 ஏறிச்சா. அப்புறம் பார்த்தேன், சரி ஆதார் கார்டு இருந்துச்சு, அப்படியே எடுத்துட்டு போய் இவங்க ஊர்லயே ஒரு கடை இருந்துச்சு, கேஸ் கடை, அங்கேயே போய் புக் பண்ணி டபுள் சிலிண்டர் தூக்கிட்டு வந்தேன் பாத்துக்கிறேங்க.
இது எவ்வளோ ரேட்டு சொன்னியா?
இதோட 2300 3000 சொல்லி 2800 ரூபாய்க்கு வாங்கினேன். ப்ளஸ் வந்து ஒரு லைட்ரு ஒன்று ஃப்ரீயாக கொடுத்தாங்க, அது அங்கே இருக்கு. அந்த லைட்டருக்கும் காசு தான். நான் வந்து இல்லை நான் கொடுங்க அப்படின்னு சொன்னா அது 100 ரூபா போட்டுட்டாரு, அதுக்கு பில்லு தனியாக போட்டுட்டாரு. அடுப்புக்கு வந்து 2800 கொடுத்தேன். ஆனால் உங்களுக்கு இதில் கம்மி பண்ணிட்டேன், அதனால அதுக்கு அமௌண்ட் இல்லைன்னு சொல்லிட்டு அதுக்கு தனியாக 100 ரூபா வாங்கிட்டாரு. ஓகே, நான் கடையில் கொடுத்த காசு பார்த்தீங்கன்னா 2900 ரூபா, அடுப்பு ப்ளஸ் லைட்டருக்கும் சேர்த்து.
ஓகே, இதுதான் எனக்கு ஹாப்பியான ஒரு ஒரு ரொம்ப ஹாப்பி. எல்லாருமே சொன்னீங்க புது அடுப்பு வாங்குங்க, நான் 15 வருஷம் வரைக்கும் நான் அடுப்பு வச்சிருக்கேன் அப்படின்லாம் சொன்னீங்க. நானுமே அந்த அடுப்பு எனக்கு ஃபால்ட்டே கிடையாது. இந்த அடுப்பு வாங்குறதுக்கு எவ்வளவு சண்டை தெரியுமா? கிளம்புவேன், அடுப்பு வாங்க வான்னு கூப்பிடுவாரு, கிளம்புவேன், நல்லாதான் இருக்கு, அடுப்பு வாங்கணுமான்னு கேட்பாரு. நான் அப்படியே உடனே கோச்சிட்டு போய் பறந்து போய்
பெட்டில் விழுவா, பறந்து போய் பெட்டில் விழுவா. இங்கேருந்து போகும்போதே ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிடுவா.
ஆமா
இங்கேருந்து நான் சொல்லுவேன், என்னைய நல்ல அடுப்பாக தானடி இருக்கு, ஏன்டி வாங்குற, வச்சு கொஞ்ச நாள் யூஸ் பண்ணலாமேன்னு சொல்லுவேன். இங்கேருந்து சல்லுன்னு கோவத்தில் போகும்போதே ட்ரெஸ்ஸை சேஞ்ச் பண்ணிட்டு டப்புன்னு போய் டப்புன்னு தூங்குவா. அவ்வளோ வேகத்தில் போவா ஆள்.
ஆமா, இந்த பாருங்க, இந்த இந்த இதுதான் லைட்டர் தான் ஒன்று வாங்கினேன். ஏன்னா இது இருக்கிற லைட்டர் வந்து ரொம்ப இதாயிடுச்சு, டேமேஜ். இதெல்லாம் வாஷ் பண்ணணும், வாஷ் பண்ண அந்த ஆயில்னஸ் போயிடும். சரி, எரியிற வரைக்கும் எரியட்டும், எதுக்கு இதை ஓப்பன். புது அடுப்பு வாங்கினா புது லைட்டர் வாங்கலான்னு ஒரு ஆசையில வாங்கினேன். இது வந்து எதுக்கு நல்லா இருக்கல, இதை ஏன் ஓப்பன் பண்ண, இதை போய் பீரோல போடுவோம். இது வந்து முடிஞ்ச பின்னாடி இதை எடுத்துக்கலாம். ஓகேங்க, அடுப்பு வாங்கின விஷயத்த உங்க கூட நான் ஷேர் பண்ணிக்கலாம்னு தோணுச்சு. ஏன்னா நேற்று நைட்டே அடுப்பு வாங்கியாச்சு. அடுப்பு வாங்கிட்டு வந்தாலும் நம்ம சமைக்கணுங்கிறதுக்காக அப்போவே சாமி கும்பிட்டு இந்த சந்தன குங்குமம்லாம் வச்சுட்டு நம்ம புது அடுப்பு வாங்கியிருக்கோம், ஸோ பயபக்தியோட ஆரம்பிக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு பாலெல்லாம் காய்ச்சி, முதல்ல பால் காய்ச்சி ரொம்ப எல்லாருமே வீட்டில் எல்லாரும் பால் குடித்தோம். ஏன்னா அடுப்பு வாங்கிட்டாலே பால் காய்ச்சணும், அந்த ஒரு இது அதெல்லாம் நம்ம இருக்கோம் புது அடுப்பு வாங்கிட்டாலே. அதனால அப்படியே காய்ச்சி நைட்டே வேலையை ஆரம்பிச்சாச்சு. இவர் கூட சொன்னாரே, அன்பாக்சிங் வீடியோவாவது போலாண்டி, வையி வையின்னு சொன்னாரு. நான் சொன்னேன், ஏங்க வையி வையின்னா நீங்க சமைக்கணும். நேற்று பார்த்துக்கிறங்க சாம்பார் வச்சு பார்த்துக்கிறங்க, சாம்பார் ஒரு லிமிட்டுக்கு மேலே போனால் சூடு வேற பண்ணணும், ஏன்னா அது வேற யூஸ் பண்ணாமல் போயிடும். நைட்டு சாப்பாடுக்கு எங்களுக்கு அதுதான். அதனால நம்ம வேற வழியே கிடையாது. நம்ம அடுப்பு, அந்த அடுப்பை சர்வீஸ் கொடுத்துட்டோம். அந்த அடுப்பு வாங்கி அந்த அடுப்பு
இந்தா சஞ்சனா, எப்படி உங்கள் அம்மா ஒரு 2 மணி நேரம் பேசுவா, அப்படியே எடு, நான் சித்த நேரம் போய் உட்காரேன்.
இல்ல அந்த அடுப்பை வாங்கி சமைக்க முடியாத நைட்டுக்கே பால் காய்ச்சிட்டு. அதனாலதான் அந்த வீடியோ வந்து உங்கள்ட்ட காட்டல. சரி, அடுப்பை காட்டணும்னு ரொம்ப ஆசை, ஏன்னா சொன்ன மாதிரி அடுப்பு வாங்கிட்டோம் அப்படிங்கிறத உங்கள்கிட்ட வந்து ஷேர் பண்ணிக்கிட்டேன். ஓகே, இப்படியே பேசிக்கிட்டு பிள்ளைங்களை படிக்க வச்சுன்னா எங்களுக்கு வந்து அடுத்து நாங்கள் வந்து வேலை பார்க்கறது வந்து மதியம் ஆயிரும். ஸோ இந்த வீடியோ வந்து நான் இதோட முடிச்சுறேன்.
சரி ஓகேங்க, அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுவோம். அடுத்த வீடியோ அதுவாகவும் இருக்கலாம், வேறு எதுவாகவும் இருக்கலாம். ஓகே, தொடர்ந்து பாருங்கள்.
ஆமாம்,
ஓகே, நான் இன்னும் மூஞ்சி கூட கழுவலை, டீ குடிச்சதோடு வெளில வந்தேன். வெளில வந்ததுக்கப்புறம் அந்த ஒரு பிளானிங், நான் போய் கிளம்பி ஃப்ரெஷ் ஆகிறேன். இங்கே வந்து கோயம்புத்தூர் வந்து பார்த்திங்கன்னா மழை பெஞ்சிட்டே இருக்குது, ஜாலியாக இருக்குது, ஹாப்பியாக இருக்குது.
ஓகே, அவ்வளோதான்.